தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். 4ஆம் நாள் யுத்தம் Mahabharata பற்றி பார்த்துட்டு வரோம். 3ஆம் நாள் யுத்தம் பார்த்தோம். இப்போ 4ஆம் நாள் யுத்தம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே யுத்த நிகழ்ச்சிகள் எப்பவுமே ஒரே மாதிரியா இருக்காது. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா Mahabharata த்துல யுத்த களத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் நடக்கும். ஒரு சரித்திரம் நிகழ்வுகளே நடக்கும். பொழுது முடிந்தோடனே bishmer என்ன பண்றாரு, கௌரவ சேனையை மறுபடியுமே அழகா அணிவகுத்தார். துரோணர், துரியோதனன் முதலியால் சூழப்பட்ட பிதாமகர் தேவர்களால் சூழப்பட்ட வஜ்ராயுத பாணியான இந்திரனை போல அவ்வளோ அழகா விளங்கினார். அணிவகுக்கப்பட்ட சேனையானது மகாரதங்கள், யானை, குதிரைகள் இருந்து மேகமும் மின்னலும் இடிமுழக்கம் நிறைந்த மாரி கால ஆகாயத்தை போல உள்ளதுன்னு ஆசிரியர் விளக்குறாரு. பிதாமகர் சேனையை முன் செல்ல கட்டளையிட்டார். வானர கொடி பறந்த தேரின் மேல் நின்று அர்ஜுனன் பிதாமகர் என்ன பண்றாரு அப்படின்ற தூரத்துல இருந்தே பாக்குறான். அவனும் ஆயத்தமானான். யுத்தம் தொடங்கியது. 4ஆம் நாள் யுத்தம். அஸ்வத்தாமனும் பூரி சிரவசுவும் சல்லியனும் சித்திரசேனனும் சலனுடைய மகன் ஆகிய ஐவரும் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டு தாக்கினார்கள். 5 யானைகள் வந்து சேர்ந்து ஒரு சிங்கம் எதிர்ப்பது போல அந்த ஐவரையுமே அபிமன்யு எதிர்த்து போர் புரிகிறான். பலர் சூழ்ந்து கொண்ட தன் குமரனை தாக்குவதை பார்த்துக்கு அர்ஜுனனுக்கு கோபம் கொண்டு சிம்மநாதம் செய்து மகனுக்கு உதவியாக வந்து சேர்ந்தான். போரின் வேகம் வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டே போனது. துஷ்டுத்மன் பெரியதொரு படையோடு வந்து சேர்ந்தான். சலனுடைய மகன் வந்து கொல்லப்பட்டதால சலனும் சல்லியனும் துஷ்டுத்மனை பலமாக தாக்கினான். துஷ்டுத்மனுடைய வில்லை சல்லியன் ஒரு கூரிய பானத்தை வீசி அறுக்கிறான். இதை கண்ட அபிமன்யு சல்லியன் மேல் மேலும் அம்புகளை பொழிந்தான். அபிமன்யுவின் கோபத்தை பார்த்த சல்லியனுக்கு அபாயம் வந்துருச்சு என்று துரியோதனுடைய தம்பிகளும் வந்து சல்லியனை சூழ்ந்து காத்தார்கள். அச்சமயம் பீமசேனனும் வந்து சேர்ந்துக்கிட்டான். பீமசேனன் கதாயுதத்தை கையில் எடுக்கிறான். அப்போது தன் தம்பிகள் நடுங்கியதை கண்ட துரியோதனன் பெரியதொரு வாளை, அதாவது யானைப்படையை பீமன் மீது செலுத்தினான். ஒரு பெரியதொரு யானைப்படையை பீமன் மேல செலுத்துறான். யானையை கண்டதும் பீமன் ரதத்திலிருந்து இறங்கி இரும்பு கதை கொண்டு அந்த மிருகங்களை தாக்குறான். அவை வெகுண்டு ஒன்றை ஒன்று தாக்க ஆரம்பித்தன. பாண்டவ சேனை வீரர்கள் அந்த சமயத்தை உபயோகித்து யானைகள் மீது சரங்களை பொழிந்து அவற்றை இன்னும் வெறிக்கொலை செய்து விட்டார்கள். பீமன் யானை கூட்டத்தில் பிரவேசித்ததும் அவைகளை வெட்டி கொண்டதும் பூர்வத்தில் இந்திரன் மலைகளை வீழ்த்திய காட்சிகளை போல இருந்தது. அந்த மிருகங்கள் பெருங்கணக்கில் மாண்டு விழுந்தன. அந்த யுத்த காலத்துல பர்வதங்கள் போல அது விழும்போது பார்த்தீங்கன்னா பர்வதம் போல தெரிஞ்சது, அதாவது மலைகளை போல தெரிஞ்சது. எஞ்சி தப்பின யானைகள் இங்கும் அங்குமாக ஓடி கௌரவ படையை தான் நாசம் பண்ணுச்சு. பிறகு துரியோதனுடைய கட்டளைப்படி எல்லா படைகளும் சேர்ந்து பீமனை எதிர்த்தன. அவனோ அசைவுற்ற ஒரு மலை மேருவை போல காட்சி தந்தான் பீமன். அச்சமயம் பாண்டவ சைன்யத்தில் முக்கிய வீரர்களும் அவனுக்கு சகாயமாக உதவி செய்வதற்காக வருகிறார்கள். துரியோதனன் எய்த பல பானங்களை பீமசேனன் மார்பில் தைத்து துன்பப்படுத்தின.
பீமசேனன் மறுபடியும் தேரில் ஏறி தன் சாரதி விசோகனை பார்த்து, விசோகனே, அந்த யுத்த களத்தில் இப்போது என் முன்பாக திருதராஷ்டிர புத்திரர்கள் இவ்வளவு பேரும் வந்து நிற்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருகிறது. என்னுடைய ஆசையான பழங்கள் மரத்தில் தோன்றியவாறு இவர்கள் இன்று என் கையில சிக்கிட்டாங்க. குதிரைகளை சரியாக இழுத்து பிடித்து நடத்து, இவர்களை நான் யமாலயம் அனுப்ப போகிறேன் அப்படின்னு பீமசேனன் கர்ஜிக்கிறான். இவ்வாறு சொல்லி வில்லை வளைத்து துரியோதன் மேல் பல அம்புகளை செலுத்தினான். துரியோதனுக்கு கவசம் இல்லையே மாண்டிருப்பான். அன்று பீமன் துரியோதனுடைய தம்பிகள் எண்மரை வதம் செய்தான். துரியோதனும் பல பானங்களை பீமன் பேரில் செலுத்தினான். பீமன் பிடித்திருந்த வில்லை துரியோதனன் ஒரு அம்பை செலுத்தி ஒடித்தான். உடனே பீமன் வேறொரு வில்லை எடுத்து அதில் கத்தியை போன்ற அம்பை தொடுத்து துரியோதனுடைய வில் அறுபட்டு கீழே விழுமாறு பீமன் செய்கிறான். துரியோதனனும் வேறொரு வில்லை எடுத்து கோபமாக ஒரு பானத்தை எடுத்து நன்றாக குறிப்பார்த்து பீமனின் நடு மார்பில் அடித்தான். அதன் வேகத்தில் பீமன் மூர்ச்சியடைந்து உட்கார்ந்தான். அதை கண்ட பாண்டவ வீரர்களான அபிமன்யு முதலானோர் துரியோதன் மேல் சாரமாரியாக அம்பை எய்கிறார்கள். தகப்பனாரின் நிலையை கண்டு கடோத்கஜனுக்கு மேலும் கோபம் மேலிட்டு பெரும் போர் துவங்கினான். அந்த போரை கௌரவ படையாரால தாங்கவே முடியல. அதை பார்த்த bishmer, இந்த அரக்கனோடு இன்று நாம் யுத்தம் செய்ய முடியாது, நம்முடைய சேனைகள் களைத்து போயிருக்கிறது, அஸ்தமன காலம் ஆயிற்று, அதனால் போரை நிறுத்தலாம், அரக்கனுக்கு இருட்டே தான் பலம் தரும், நாளைய தினம் பார்ப்போம் என்று துரோணருக்கு சொல்லிவிட்டு சேனையை திருப்பினார் கங்கையின் மைந்தன். துரியோதனன் சகோதரர்கள் பலரை இழந்த துக்கத்தால் பீடிக்கப்பட்டு கண்ணீரில் நீர் ததும்ப பாசறையில் உட்கார்ந்து சிந்திக்கலானான். போரில் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சஞ்சயன் அவ்வப்போது சொல்ல கேட்டுட்டு இருந்த திருதராஷ்டிரன், அப்பா சஞ்சயா, என்னை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள் என்று எப்போதும் சொல்லி வருகிறாயே, எனக்கு மிகவும் துக்கம் உண்டாகிறது. எந்த உபாயம் செய்து நம்மவர்கள் ஜெயிக்கப் போகிறார்கள்? எனக்கு தாங்க முடியாத பயமாக இருக்கிறது. முயற்சியை காட்டிலும் விதியே பெரிது போல இருக்கிறது அப்படின்றான் திருதராஷ்டிரன். அதை கேட்ட சஞ்சயன், அரசே, இந்த அநியாயம் உம்முடைய காரியம் அல்லவா? மனக்கலக்கம் அடையாமல் உறுதியோடு மனதோடு நிகழ்ச்சிகளை கேளுங்கள். விதுரனுடைய வாக்கியங்கள் நிச்சயமாகி வருகின்றன என்று திருதராஷ்டிர மகாராஜன் கிட்ட சொல்லிக்கொண்டே அவனும் பெரும் துயரில் மூழ்கினான். அடுத்த ஒரு பதிவுல 5ஆம் நாள் யுத்தத்தை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.